ஸோ இதுக்கு மேலே கனவுல கூட நினைக்கக்கூடாது. அட்டாக் பண்ணவங்களை கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதாவது பகல்காம் அப்படிங்கிற அந்த தாக்குதலில் இதை பற்றி நம்ம rajinikanth வந்து ஆவேசமாக ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு. அதாவது காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற அந்த இடத்துல நடந்த தீவிரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் வந்து இன்ன வரைக்கும் இறந்துருக்காங்க. ஸோ இதில் இந்து ஆண்களை குறி வச்சு இந்த தாக்குதல் நடத்தினதா ஒரு பக்கம் எல்லா பேருமே சொன்னாங்க. ஸோ இதுக்கு ஆப்போனண்ட்டாக கடுமையான கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்தாங்க ஒரு சில பேர். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஆக்டர் ரஜினி வந்து ஜெயிலர் படம் 2 இந்த ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு நம்ம சென்னை ஏர்போர்ட் வந்த அடுத்த நிமிஷமே மீடியாக்களை கூப்பிட்டு பேசியிருந்தாரு. அப்போ அவர் பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கிட்ட காஷ்மீர் தாக்குதலை பற்றி கேட்கும்போது அவர் ஆவேசமாக பேசின ஒரு வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இனிமே இது மாதிரி நடக்கிறது கனவுல கூட நினைக்கக்கூடாது. அதாவது தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடுமையான செயல். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லிட்டு, காஷ்மீரில் வந்து இப்போ அமைதி திரும்பி இருக்கிறது வந்து எதிரி நாட்டுக்கு வந்து பிடிக்கல, அதை எப்படியாவது கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, கண்டிப்பாக அதை செஞ்சவங்களுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மறுபடியும் அவங்கள அப்படியே செய்யணும்னு நினச்சா ஸோ திரும்பவும் இவங்க பண்ண மாதிரி அப்படியே திரும்பவும் செய்யணும் அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கூட கனவுல எதிர்பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு சம்பவம் அப்படிங்கிறத சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத ஆக்டர் rajinikanth வந்து நம்பிக்கையான ஒரு வார்த்தையை நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் மீடியாக்களை கூப்பிட்டு பேசியிருந்தாரு.